Hey guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அவன் சொல்கிறத கேட்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு don't listen to him, don't listen to him அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, இவன் என்னோட தம்பி அப்படின்னு சொல்கிறதுக்கு he's my little brother, he's my little brother அப்படின்னு சொல்லணும். ஒருவேளை அண்ணன் சொல்லணுன்னா he's my big brother, he's my big brother அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, நேற்று நான் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு I was not home yesterday, I was not home yesterday. நேற்று நான் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு I was not home yesterday அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, நேற்று எங்கே இருந்த அப்படின்னு கேட்குறதுக்கு where were you yesterday, where were you yesterday அப்படின்னு கேட்கணும். அடுத்தது, உன்னோட அம்மா கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிறதுக்கு ask your mother, ask your mother. உன்னோட அம்மா கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிறதுக்கு ask your mother அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த வீடியோலேருந்து ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.